கடும் கோபத்தில் ட்ரம்ப்.
And we will not fail. From this day on, the United States of America.
இந்தியாவுடனான வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் Trump நேர்மையை கையாள்வதாகவே தோன்றுகிறது. அது பெங்களாதேஷ் விஷயமானாலும் சரி, காலிஸ்தான் தீவிரவாதி பன்னு குல்வந்தர் சிங் ஆனாலும் சரி. பதவிக்கு வந்த 2 நாளில் ட்ரம்ப் தனது வாக்குறுதியை, அதுவும் இந்தியாவுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் செயலில் இறங்கியுள்ளார் என்று கூறப்படுகிறது. பெங்களாதேஷில் யூனஸின் நிலைமை திரிசங்கு சொர்க்கம் போல் ஆகியுள்ளது. முள்கிரீடம் என்பதை யூனஸ் இப்போது உணர துவங்கியிருக்கிறார். தற்போது 2 நாட்களாக உட்கார நேரமில்லாமல் ஓடத் துவங்கியிருப்பதாகவும், அமெரிக்காவையே நம்பியிருக்கும் பங்களாதேஷின் ஏற்றுமதிக்கு வேட்டு வைப்பதற்கு ஒரு பக்கம் அமெரிக்கா தயாராகி கொண்டிருக்கிறது, மிரட்டுகிறது. இன்னொரு புறமோ ஆண்டுதோறும் பங்களாதேஷிற்கு அளித்துக் கொண்டிருந்த வளர்ச்சிக்கான உதவித்தொகையை நிறுத்தி இருக்கிறது அமெரிக்கா. இப்படி ட்ரம்ப் அரசின் நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் பங்களாதேஷின் மீது பாயும்போது பின்னணியில் இந்தியா என்கிறார்கள். என்ன உண்மை, என்ன நடக்கிறது, இந்தியா அப்படி என்னதான் தந்திரமாக செயல்படுகிறது என்று விவரமாக பார்ப்போம், வாருங்கள். அமெரிக்காவில் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த இரண்டாவது நாளே அமெரிக்கா வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ Bangladesh அம்பாசடர் முகமது இம்ரானை அழைத்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். கூடவே கால அளவையும் கொடுத்திருக்கிறார். அப்படி என்ன எச்சரிக்கை விடுத்தார்? அதாவது குறிப்பிட்ட கால அவகாசத்திற்குள் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், நடவடிக்கையில் எவரும் தப்பக்கூடாது, எந்த பேரும் விடுபட்டுவிடக் கூடாது என்றும் கண்டிப்பாகவும் எச்சரிக்கையுடனும் சொல்லியிருக்கிறார். அப்படி யார் மீது எதற்கு என்று பார்த்தால், எவ்வளவு இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் எவ்வளவு பேர் பங்களாதேஷில் ஆக்கிரமிக்கப்பட்டார்கள் என்ற கணக்குகள் எங்களுக்கு வேண்டும் என்றும், அவர்கள் மறுபடி அவர்களின் நிலை என்ன என்பதை அறிய வேண்டும் என்றும், தாக்குதல் நடத்தியவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதோடு பங்களாதேஷில் நடந்த கிளர்ச்சிக்கும் கலவரத்திற்கும் காரணமான மத அமைப்பின் தலைவர்கள் அனைவர் மேலும், அதாவது கலவரத்திற்கு காரணமான தலைவர்கள் அனைவர் மேலும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் ஹிந்து கிறிஸ்தவ கோயில்கள் மற்றும் சிறுபான்மையினர் கோயில்கள் இடிக்கப்பட்டவைகள் எத்தனை, சேதப்படுத்தப்பட்டவை எத்தனை, அவை இடிக்கப்பட்டிருந்தால் மீண்டும் கட்டி கொடுக்க வேண்டும், சேதப்படுத்தப்பட்டிருந்தால் மறுபடி சீரமைத்து கொடுப்பது பற்றி எல்லாமும் தெளிவாக வேண்டும், அவை விரைவில் செய்தாக வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. 4, கலவரம் உருவாக்கிய மத அமைப்பை சார்ந்த கலவரக்காரர்கள் சிறுபான்மை ஹிந்துக்களை துரத்திவிட்டு அந்த சொத்துக்களை அபகரிப்பதுடன் அவர்களின் வீடு வாசல்களை கூட அபகரித்திருப்பதாகவும் தெரிய வருகிறது. அவற்றை மிக ஆதாரபூர்வமாக டாக்குமெண்ட் உட்பட அனைத்தும் அவர்களுக்கு அளித்து மறுபடியும் மறு சீரமைப்பு செய்து அவர்களுக்கு வீடு இடிக்கப்பட்டிருந்தால் கட்டியோ அல்லது சேதப்படுத்தியிருந்தால் சீரமைத்தோ கொடுக்கப்பட வேண்டும். குறிப்பிட்ட கால அவகாசத்திற்குள் அவற்றுக்கான அனைத்து விவரங்களும் எங்களுக்கு வந்தாக வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள். இது குறிப்பிட்ட கால அவகாசத்திற்குள் செய்து முடிக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. மீறினால் பங்களாதேஷிலிருந்து ஏற்றுமதியாகும் துணி வகைகள், தொப்பிகள், தோல் உபகரணங்கள், பேகுகள், சப்பல்ஸ்கள், வெல்லட்டுகள், பெல்ட்டுகள் என்று பங்களாதேஷில் துணியும் தோல் பொருட்களுமாக கிட்டத்தட்ட 11 பில்லியனுக்கு மேல் ஏற்றுமதி செய்கிறார்கள் அமெரிக்காவிற்கு. இந்த 11 பில்லியனுக்கு மேல் ஏற்றுமதி செய்வது இந்தியா உட்பட்ட பல நாடுகளில் உள்ள தொழிலதிபர்கள் அங்கு வைத்திருக்கும் நிறுவனங்களில் இருந்து என்பதுதான் குறிப்பிடத்தக்கது.
இந்த ஏற்றுமதியிலிருந்து வருகின்ற அந்நிய செலவாணிதான் பங்களாதேஷின் ஒரே வாழ்வாதாரமாக இருக்கிறது. இவற்றில் ஏதேனும் பாதிப்பு வந்துவிட்டால் பங்களாதேஷின் நிலை அந்தோ பரிதாபமாக மாறிவிடும். எனவே பங்களாதேஷின் ஒரே வாழ்வாதார ஊற்று கண் என்பதே இந்த ஒரே ஒரு வருமானம்தான். இதில் தான் இப்போது அமெரிக்கா என்ன சொல்கிறது, மீறினால் 200% சுங்கவரி அதன் மீது சுமத்தப்படும் என்றும், அதோடு மட்டுமல்ல மேலும் பல பொருளாதார நடவடிக்கைகள் பங்களாதேஷின் மீது பாயும் என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மட்டுமல்ல, பல விசாரணைகளும் அமெரிக்காவிலிருந்து பங்களாதேஷின் மீது வரும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. எனவே யூனஸிற்கு இப்போது இருக்க நேரம் இல்லாமல் ஓட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒருவர் கூட தப்பக்கூடாது என்றும், குறிப்பிட்ட கால அவகாசத்தில் இவை முடிக்க வேண்டும் என்றும், இது ட்ரம்பின் ஆணை என்றும், அவர் அப்டேட் கேட்பார் என்றும் வெளியுறவுத்துறை செயலாளர் மூலமாக அமெரிக்க அம்பாசடர் வழியாக யூனஸுக்கு மிக தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. பெங்களாதேஷில் கலவரம் நடந்தபோது பாரத பிரதமர் அமெரிக்க அதிபர் பைடனுடன் நேரடியாகவே கோரிக்கை வைத்திருக்கிறார். சிறுபான்மையினர் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்திருக்கிறார். கோயில்கள் இடிக்கப்படுகின்றன, மக்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், மக்கள் உடைமைகளை விட்டு துரத்திவிட்டு அவர்களின் உடைமைகளையும் சொத்துக்களையும் அபகரிக்கிறார்கள் என்று அனைத்தையும் விளக்கியிருக்கிறார். 3.5-4 லட்சம் டாக்கா நகரத்தில் உள்ள மக்களை அகதிகளாகி நிற்கிறார்கள், டெண்டுகளில் வாழ்கிறார்கள், ஆதரவின்றி தவிக்கிறார்கள் என்று அனைத்தையும் விளக்கமாக சொல்லியிருக்கிறார். அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது, நீங்கள் தான் ஏதாவது நடவடிக்கை எடுத்தாக வேண்டும், அதற்காக தீவிரமாக உடனடியாக செயல்பட வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். பைடன் அரசு ஓகே ஓகே என்று சொன்னதல்லாமல் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை, பேசாமல் இருந்துவிட்டது. அதற்கு காரணமும் இருந்தது, அது பிறகு பார்ப்போம். இந்திய அரசு அப்போதுதான் பைடனிடம் சொல்லி பலன் இல்லை என்று கண்டதும் அடுத்த தந்திரத்தை பயன்படுத்த துவங்கியது. ட்ரம்ப் தேர்தல் நெருங்கியது. ட்ரம்பிற்கு தேர்தலில் ஆதரவு அளிப்பது என்ற ரகசிய நிபந்தனையும் போட்டது. ட்ரம்பிடம் கோரிக்கையும் வைத்தது. அமெரிக்காவை பொறுத்தவரை இந்தியாவை தவிர்க்கவும் முடியாது என்பது பல காரணங்கள் உண்டு. அது இதற்கு முன்பு பல பதிவுகள் மூலமாக நாங்கள் அதை விளக்கியிருக்கிறோம். ஆக சீனாவுக்கு எதிராகவோ அல்லது மற்ற பல விஷயங்களுக்காக அமெரிக்காவிற்கு இந்தியாவின் நட்பும் ஆதரவும் தேவை என்பதால் எளிதில் இந்தியாவை பகைக்கவோ தவிர்க்கவோ முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக ட்ரம்பாலும் அது முடியாது. மட்டுமல்ல, ஒரு மானசீகமான நெருக்கமும் இந்தியாவுடனும் இந்திய ஆட்சியாளர்களிடமும் ட்ரம்புக்கு உண்டு என்பதும் ஒரு இன்னொரு பக்கம். அத்துடன் இந்திய வம்சாவழியினரின் ஓட்டும் ட்ரம்புக்கு கிடைத்தாக வேண்டும், வெற்றியும் பெற வேண்டும். ஆக அதற்கு இந்தியாவின் ஆதரவும் இந்தியாவின் கண்ணசைவும் இருந்ததால் அதற்கு உதவிய இந்திய ஆட்சியாளர்கள் மீது ட்ரம்புக்கு ஒரு சிறு சிம்பதி உருவானது இயற்கை. ஆகவே தான் ஆட்சிக்கு வந்த இரண்டாவது நாளே இந்தியாவிற்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் பொருட்டு நடவடிக்கையிலும் இறங்கியிருக்கிறார் ட்ரம்ப். குற்றம் செய்தவர்கள், கலவரத்திற்கு அறைகூவல் விடுத்தவர்கள், வீடியோ ஆதாரங்களை வைத்து அதற்கு அடிப்படையாக செயல்பட்ட ஒருவர் கூட மிஞ்சாமல் அனைவர் மீதும் நடவடிக்கை எடுத்தாக வேண்டும். கலவரம் நடக்கும் போது இது மட்டுமல்ல, கலவரம் நடக்கும் போது வேடிக்கை பார்த்த காவல்துறை, இராணுவ வீரர்கள், அதன் அதிகாரிகள் அனைவர் மீதும் நடவடிக்கை பாய வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது.
2 நாளாக Bangladhesh அரசு அதிகாரிகள், காவல்துறை, இராணுவம் என களத்தில் இறங்கி துரத்திவிடப்பட்ட சிறுபான்மையரை தேடி தேடி அழைத்து வருவதாக மூத்த பத்திரிகையாளர் தெரிவிக்கிறார். அதோடு கலவரத்தில் ஈடுபட்டவர்களின் பட்டியல் வீடு வீடாக சென்று தயார் செய்யப்படுவதாகவும் கூறப்படுகிறது. நடவடிக்கை எடுக்காமல் வேறு வழியே இல்லை. விருப்பம் இருக்கிறதோ இல்லையோ நடவடிக்கை எடுத்தாக வேண்டும். இல்லை என்றால் பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டிய வரும் என்பது அனைவருக்கும் தெரிந்திருக்கிறது. இல்லையெனில் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார் என்றும் நாட்டின் மீது பல நடவடிக்கைகளும் பாயும் என்றும் கூறியிருப்பதை கேட்கும் போதே கிளி வந்துவிடுகிறது அவர்களுக்கு. மட்டுமல்ல, அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை செயலாளர் இவர்களுக்கு அறிவுரை வேறு வழங்கியிருக்கிறார். இந்தியாவுடனான உறவை மேம்படுத்த வேண்டும், நல்லுறவை அவர்களுடன் பேண வேண்டும், அது சக்தியான அயல்நாடு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை அவர்களிடமே முதலில் கேளுங்கள், அவர்கள் உங்களுக்கு கட்டாயம் உதவுவார்கள். ஏற்கனவே அவர்கள் உதவி கொண்டுதானே இருந்தார்கள் என்றும் இவர்களுக்கு அறிவுரை கூறியதோடு, அவர்களிடமே உதவி கேளுங்கள், ஒருவேளை அவர்கள் மறுப்பார்களானால் கூட நாங்கள் அவர்களிடம் விளக்குகிறோம் என்றும் கூறியிருக்கிறது. மட்டுமல்ல, இந்தியா உங்களின் எதிரி அல்ல, நண்பன் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் என்று வெளியுறவு செயலாளர் அறிவுறுத்தியிருக்கிறார் பெங்களாதேஷின் அமெரிக்கா தூதரிடம்.
Recent incident from India. One is
இதை அனைத்தையும் யுஎன்எஸ்க்கு விளக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க நடவடிக்கை எடுத்தால் பெங்களாதேஷின் நிலை பரிதாபகரமாகிவிடும் என்பதும், அங்குள்ள துணி நிறுவனங்களானாலும் சரி, தோல் நிறுவனங்களானாலும் சரி, அமெரிக்காவில் வியாபாரம் செய்யும் நமது நாட்டு தொழிலதிபர்கள் உட்பட வெளிநாட்டவர்கள் தான் அங்கு அதிகம் நிறுவனங்களை வைத்திருக்கிறார்கள். அமெரிக்கா வரியை கூட்டினால் அவர்கள் பூட்டு போட்டுவிட்டு மாற்று வழி பார்ப்பார்கள் என்பதுதான் உண்மை. அதோடு பெங்களாதேஷின் வாழ்வாதாரம் என்பது அம்போ என்றாகிவிடும், தரித்திரம் சூழ்ந்துவிடும். இந்தியாவும் பெரும் அளவில் உதவி இருக்கிறது இதற்கு முன்பு கூட. ஆனால் இந்தியாவும் இப்போது கண்டுகொள்ளாமல் விட்டுவிடும். ஆக பெங்களாதேஷின் நிலைமை என்ன ஆகும் என்பதை நினைப்பதற்கே பெரும் கஷ்டமாக இருக்கிறது. இந்தியா ஏற்கனவே இவர்களுக்கு 12 மாநிலங்களுக்கு வெளிச்சம் கொடுப்பதே இந்தியா என்பதும் பல உதவிகள் செய்திருந்த போதும் அந்த நன்றியை மறந்து மத அமைப்புகளின் தீவிரவாத மனோநிலையுள்ள தலைவர்களின் பேச்சுகளை நம்பி அதன் பிறகில் சென்றதால் இவர்களுக்கு எவ்வளவு பெரிய இழப்பை இவர்கள் இன்று சந்தித்திருக்கிறார்கள், எவ்வளவு பேரழிவை சந்தித்திருக்கிறார்கள் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். பெங்களாதேஷிற்கு அமெரிக்கா அளித்து வந்த வளர்ச்சி நிதியை அமெரிக்கா தற்போது நிறுத்திவிட்டது. ஒரு நாடு கண்மூடித்தனமாக செயல்பட்டால் என்ன ஆகும் என்பதையும், ஆனால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் என்ன ஆகும் என்பதை அரபு நாடுகளை, அதாவது UAE, Saudi Arabia, Qatar, Oman போன்ற நாடுகளை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களும் இதே மதத்தை சார்ந்தவர்கள்தான். ஆனால் எவ்வளவு சாதுரியமாக தங்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்துகிறார்கள் என்றும், இவர்கள் தங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை பின்னோக்கி இழுக்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அரபு நாடுகள் தாங்களும் வளர்வதுடன் அங்கு பிழைப்பு தேடி செல்லும் மற்றவர்களையும் வளமாக வாழ வைக்கிறார்கள். இதில் இன்னொரு செய்தியும் லேசாக கசிகிறது. அதானது, பெங்களாதேஷில் கலவரம் நடந்தபோது கலவரக்காரர்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்பிய வகையில் இந்தியாவில் இருந்துள்ள நபர்களும் அங்கிருந்து பணம் அனுப்பியதான தகவல்களும் வெளியாகிறது. அவரவர்களின் வாழ்க்கையின் தேவைகளுக்கான தேடல்களில் மட்டும் கவனம் செலுத்துவதை குறியாக இருங்கள். பணம் அனுப்பிய இந்தியர்களுக்கும் ஆப்பு வருவதற்கு வாய்ப்பிருப்பதாகவும் ரகசிய தகவல்கள் வருகின்றன.
யூனஸ் இதுவரை பதவியில் பவர் பயன்படுத்தினாரோ இல்லையோ, ஆனால் இப்போது பயன்படுத்த துவங்கி இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதற்கு காரணமும் உண்டு. இந்தியா இதுவரை என்ன செய்தது, செய்து கொண்டிருக்கிறது, மௌனம் காத்து கொண்டிருக்கிறது, இந்தியா பயந்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் இவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அதனால் சிக்கன் நெக்கை பிடித்து விடலாம், சிக்கனை பிடித்து விடலாம் என்றெல்லாம் இவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்தியா பாய்வதற்குத்தான் பதுங்கியது என்பதை இப்போதுதான் யூனஸும் கூட்டாளிகளும் புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் யூனஸை ட்ரம்ப் ஒருபோதும் விடமாட்டார் என்று மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறார். அதானது ஏற்கனவே யூனஸிடம் ட்ரம்பிற்கு ஒரு கண் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. 2016 அமெரிக்கா தேர்தலின் போது ட்ரம்பிற்கு எதிராக நின்ற ஹிலாரி கிளின்டனுக்கு 3 லட்சம் அமெரிக்க டாலர் தேர்தலுக்காக கொடுத்திருக்கிறார் நமது யூனஸ் அவர்கள். அது எப்படி என்று பார்த்தால் தான் பரிதாபம். இந்த தரித்திர நாடான பங்களாதேஷின் ஏழைகளுக்கு பயன்படுத்த வேண்டிய கிராமிய பேங்கின் நிதியை இவர் எடுத்து கிளின்டன் பவுண்டேஷன் மூலமாக தேர்தல் நிதியாக அளித்திருக்கிறார். அன்றைய காலகட்டத்தில் இது பெரும் பேசுபொருளானது. ஒரு ஏழை நாட்டின் ஏழை மக்களுக்கு உதவ வேண்டிய பணத்தை எடுத்து தேர்தல் நிதி, அதுவும் 3 லட்சம் அமெரிக்க டாலர் அளவு கொடுக்கும் அளவு வசதி உள்ள நாடா என்ன என்ற கேள்விகள் எல்லாம் அன்று வந்தது. அப்போது பிறகு அதன் தகவல்களை எல்லாம் இவர்கள் அழித்து விட்டார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இவர் அந்த கிராமீன் வங்கியின் சேர்மனாக அப்போது இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த காலத்திலேயே யூனஸ் மீது ட்ரம்பிற்கு ஒரு கண் பதிந்திருந்தது என்று சொல்கிறார்கள். அது போதாதென்று பைடன் அமெரிக்காவில் ஆட்சியில் இருந்தபோது குளோபல் NGOவின் சிஇஓவாக இருந்த முகமது யூனஸின் மகள் மோனிக் யூனஸ் பைடன் அரசிற்கும் ஒரு கன்சல்டன்ஸாக, அதாவது ஆசிய நாடுகளின் ஒரு கன்சல்டன்டாக செயல்பட்டிருக்கிறார். பெங்களாதேஷில் பிரச்சனை தலைவிரித்தாடிய போது இந்திய பிரதமர் அங்கு பிரச்சனைக்கு உதவும்படி கோரிக்கை வைத்தபோது பைடன் அரசிற்கு நேர் எதிரான தகவல்களை கொடுத்து பெங்களாதேஷில் எந்த பிரச்சனையும் இல்லை, நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, இந்தியா பகையுணர்விலும் காழ்ப்புணர்ச்சியிலும் பேசுகிறது என்று கூறியதுடன் சிறுபான்மையினர் அங்கு பாதிக்கப்படவும் இல்லை என்ற போன்ற பல கருத்துக்களை முன்வைத்து அனைத்திற்கும் நடவடிக்கைகளுக்கு தடையாகவும் நின்றிருக்கிறார் யூனஸின் மகள் மோனிகா யூனஸ். இதில் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், இந்திய பிரதமர் கோரிக்கை வைத்த காலகட்டத்தில் ட்ரம்பும் ட்ரம்பை சார்ந்த ரிப்பப்ளிக் கட்சியினரும் கோரிக்கை வைத்தனர். இப்படி சிறுபான்மையினர் மக்கள், குறிப்பாக இந்துக்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள், இப்படி விட்டு வைப்பது சரியல்ல, இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், இந்தியாவை பகைத்துக் கொள்வது சரியல்ல, இந்தியாவுடனான ஒரு நட்புறவுடன் செயல்படுவதுதான் சரி என்றெல்லாம் பல விஷயங்கள் எடுத்து சொன்னபோது கூட பைடன் அரசு அதை கண்டுகொள்ளாமல் மௌனம் சாதித்தது. இப்படி பைடன் அரசு மௌனம் சாதிப்பதற்கு முக்கிய காரணமாக இருந்தது யூனஸின் மகள் மோனிகா யூனஸ் தான் என்று கூறுகிறார்கள். இவள் ஒரு NGOவின் தலைவராக இருந்தது மட்டுமல்லாமல் பைடன் அரசிற்கு ஆசிய நாடுகளின் கன்சல்டன்டாக இருந்து செயல்பட்டு கொடுத்த அறிக்கைகள் எல்லாம் நேருக்கு மாறாக இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த கடுப்பும் ட்ரம்பிற்கு யூனஸிடம் இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. எனவே யூனஸின் நிலைமை கொஞ்சம் பரிதாபம் தான் என்று கூறப்படுகிறது. ஆக விரைவில் யூனஸின் மீது விசாரணை அறிவிப்பு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்கிறது மூத்த பத்திரிகையாளர் வட்டாரம். மகள் மீதும் நடவடிக்கை பாயலாம் என்கிறார்கள். ஆக வாலில் தீபட்ட கணக்காய் நடவடிக்கைகளுக்காக அமெரிக்கா சொன்ன நடவடிக்கைகளுக்காக பாய்ந்து கொண்டிருக்கிறது யூனஸும் யூனஸின் காவலாளிகளும் யூனஸின் இராணுவமும். என்ன நிலைமை வருகிறது என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். விரைவில் மேலும் பல தகவல்களோ அல்லது மேலும் பல செய்திகளோ பெங்களாதேஷிலிருந்து வெளிவர இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஒருவேளை யூனஸே குறிப்பிட்ட மத அமைப்பை பேன் செய்யும் நிலைமை கூட உருவாகலாம் என்றும் அங்கு கலவரக்காரர்கள் மிகவும் கலவரத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தூக்கம் தொலைத்த நாளுகள் சென்று கொண்டிருப்பதாகவும் பத்திரிகையாளர் அமைப்புகள் சொல்கின்றன. எங்கு சுற்றி எப்படி அடிக்க வேண்டும் என்பதை இந்தியாவிற்கு நன்கு தெரியும் என்பதை இந்தியா மறுபடியும் நிரூபித்திருக்கிறது. தன்னை பாதுகாத்துக் கொண்டு பாதுகாப்புடன் நின்று கொண்டு தங்களுக்கு எந்த இழப்பும் இல்லாமல் எதிரியை அல்லது எதிர்த்து எகிர்பவனை எப்படி அடிக்க வேண்டும் என்பதை இந்திய ஆட்சியாளர்கள் நன்கு தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அதை செயல்படுத்தவும் செய்கிறார்கள். ட்ரம்ப் இந்தியாவிற்கு அளித்த வாக்குறுதியை தாமதமின்றி நிறைவேற்றுவதிலும் குறியாகவும் இருக்கிறார்.